அனைவருக்கும் வணக்கம். தைப்பூசத்திற்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் மீன மிதுன ராசியாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் எட்டு ஒன்பதாவது இடத்துல அமர்ந்திருக்கார். உறவினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய உங்களுடைய கை காசை நீங்கள் செலவு செய்வீங்க. வீட்டை புதுப்பிக்கும் வகையில் கடன் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளின் கல்வி செலவுக்காக நகைகளை அடகு வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். சந்திரனின் இடமாறுதல் உங்களுடைய தொழிலுக்கு உதவியாக இருக்கு. பங்கு சந்தை வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய ஒரு லாபமும் இரத்த உறவினர்களால் சில சிக்கல்கள் உண்டாகும். கவனமாக இருப்பது நல்லது. புதன் எட்டு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. இளம் வயதினர்கள் திருமண பந்தத்தில் ஈடுபடுவாங்க. விருந்து நிகழ்ச்சிகளால் உங்களுடைய வீடு களை கட்டும். சகோதர சகோதரிகள் உதவிகரமாக இருப்பாங்க. குரு பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. தொழிலில் எதிர்பார்த்த ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபாரத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் பத் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இளம் வயதினர் மனதை பரிமாறிக்கொள்வாங்க. காதல் வயப்பட்ட பிள்ளைகளால் சிலர் காவல் நிலையத்துக்கு போக வாய்ப்பிருக்கு. கவனமாக இருப்பது நல்லது. சனி ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. மனைவி மக்களை அலட்சியப்படுத்தாதீங்க. சினத்தை கட்டுக்குள் கைவிட்டால் சிக்கலில் மாட்டிக்கொள்வீங்க. ராகு பத்தாம் இடத்துல இருக்காரு. பழைய பாக்கிகளை அக்கறையோடு வசூல் செய்வீங்க. கேது நாலாம் இடத்துல இருப்பதால ஆன்மீக பெரியோர்களின் சந்திப்பு உங்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்காது. செலவுகள் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உஷ்ணத்தால் உடல் நலன் பாதிக்கப்படக்கூடும். உடன் பிறந்தவர்களின் வருகை உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. தடைப்பட்டு வந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சூழ்நிலைகள் கனிந்து வரும். சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அலுவலகத்துல தங்களுடைய பணிகளில் மட்டுமே நீங்க கவனமாக இருக்க வேண்டும். உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை நீங்க கடைபிடிப்பது நல்லது. வியாபாரத்துல கடுமையாக உழைத்தால் மட்டுமே உங்களுடைய விற்பனையை அதிகரிக்க முடியும். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக நடந்து கொள்வீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகளை சமாளிப்பதில் சிரமம் ஏற்படலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய அலுவலகத்துல பொறுமையை கடைபிடிப்பதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா நான்கு எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா ஆறு ஒன்பது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா சிவபெருமான். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மிதுன ராசியில மிருகசிரிசம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில செவ்வாய், சுகஸ்தானத்துல கேது, அஷ்டமஸ்தானத்துல சூரியன் புதன் சந்திரன், பாக்கியஸ்தானத்துல சனி, தொழில் ஸ்தானத்துல ராகு சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்துல குரு என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்களுடைய ஆற்றலும் வாழ்க்கையில நல்ல ஒரு வளமும் நலமும் அதிகம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய செயல்பாட்டுல ஒவ்வொரு வெற்றிக்குமே உறவினர்கள் நண்பர்களின் உதவிக்கரம் முழு காரணமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவி உறவு குடும்ப ஒற்றுமையில அனுகூல பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். தந்தை வழி உறவினர்கள் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு சிறிது பொறாமைப்படுவாங்க. கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகர்கள் அரசு மற்றும் தனியார் துறையில பணிபுரிபவர்களின் செயல்களில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். அது மட்டும் இல்லாமல் சுறுசுறுப்பாக உங்களுடைய செயல்பாடுகள் உருவாகலாம். நிர்வாக திறமைகளை வளர்த்து கொள்ள தேவையான பயிற்சி படிப்புகளை நீங்க மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உண்டாகும். தொழிலதிபர்கள் புதிய ஒரு ஆர்டர்களை கிடைக்கப்பெற்று தங்களுடைய தொழில்களில் வளத்தை பெருக்கக்கூடியதாக இருக்கு. பெண்கள் நிறைவான வகையில குழந்தை பாக்கியம் அடையலாம். அழகு சார்ந்த பொருட்களை உருவாக்கக்கூடிய பெண்கள் நிறைவான வேலை வாய்ப்புகள் பெற்று மன மகிழ்ச்சி அடைவாங்க. மாணவர்கள் படிப்புல ஆர்வம் காட்டி பெற்றோரின் நல்ல பெயரை வாங்கி தரக்கூடியதாகவும் மாணவர்கள் தகுந்த சமயத்துல நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய நல்ல பெயர்களை அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நண்பர்களும் உதவி செய்வாங்க. முடிந்தவரை நீங்க புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பதினோரு முறை வலம் வருவது நல்லது. புதன்கிழமைகள்ல பெருமாளுக்கு தேங்காயில நீங்கள் தீபம் ஏற்றி வருவதும், அது மட்டும் இல்லாமல் துளசி மாலை அணிவித்து வருவதும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவா மிதுன ராசியில மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய வீட்டிலேயே இருப்பதால சிலருக்கு பூஜை வழிபாடுகள்ல மனக்கவலை குறையும். அது மட்டும் இல்லாமல் தன்னிகரற்றவர்களுக்கு தெய்வமே துணை என தத்துவம் பேச நேரிடலாம். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும் என்று சொல்வதற்கு இல்லை அப்படின்னே சொல்லப்படுது. ஜான் சறுக்கினால் முழம் சறுக்கும் என்று உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட தடை தாமதங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கு. சீருடை பணி செய்பவர்களுக்கு சுற்று வட்டாரத்துல நல்ல ஒரு புகழும் கௌரவமும் உண்டாகலாம். அடிப்படை விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்தினால் நீங்கள் போட்ட திட்டங்கள் அனைத்தும் குழப்பமும் சிக்கல்களோ இன்றி கச்சிதமாக முடிவடையும். சிலருக்கு பணமுடைகள் ஏற்படலாம். உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்தபடி ஆதாயங்கள் இருக்காது, தாமதாக கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பயணத்தின் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருந்தால் அவசியம் உங்களுக்கு நல்லதாக இருக்கு. சிலருக்கு காரிய தடைகள் வீண் அலைச்சல்கள் ஏற்படக்கூடும் அப்படின்னே சொல்லப்படுது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வெற்றிகரமாக உங்களுடைய தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும் என்று சொல்வதற்கில்லை.
எதிர்பாராத விதமான சூழ்நிலை காரணமாக தனவரவு தாமதப்படும். சுற்றத்தார் அவரவர் வீட்டில் இருப்பதால அவர்கள் மூலமாக பதவிகள் கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மன மகிழ்ச்சி குறையும். வாழ்க்கையில முன்னேற்றங்களுக்கான கடின உழைப்பு தேவைப்படும். மருத்துவர்கள் புகழையும் கௌரவத்தையும் அடைவாங்க. தொலைதூர பயணங்கள் ஒத்தி போடாமல் நன்மை ஏற்படும். உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய நடவடிக்கைகளுக்கு பின்பு சீரான ஒரு காலம் அல்ல. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் பொறுமையாக அவசரப்படாமல் நிதானமாக செய்தால் ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய கோபத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பம் குறையும் அப்படின்னே சொல்லலாம். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் விருந்தினர்களின் வருகை இருக்காது. வீட்டிலேயே இருப்பதால குடும்பத்தோடு சந்தோஷம் பெருகும். சினிமா மால்களில் பொழுதுபோக்கு போன்ற செலவுகள் அடியோடு குறையும். தந்தை வழி உறவினர்களால் சிலருக்கு வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்கள் தொடர்பால் சஞ்சலம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி லாபத்தை நீங்கள் அதிகரிக்க முயன்றாலுமே தடை தாமதங்கள் ஏற்படும். நீங்கள் அரசாங்க துறைகளின் மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேர காலதாமதமாகும். பல விஷயங்களில் சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படலாம். சீருடை பணியாளர்களுக்கு இடைவிடாத கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு உட்கொள்ள நேரம் இருக்காது. அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வுகள் செலுத்துவதற்கு சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசியில் மூன்றாவது பாவத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு எட்டாவது இடத்துல மறைந்திருக்காரு. எட்டாம் இடத்துல ராசிநாதன் புதனும் இணைந்திருப்பதால, சூரிய பகவான் புதனும் எட்டாம் இடத்துல இருப்பதால உங்களுடைய கல்வி பயில மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இரண்டாம் இடம் என்பது உங்களுக்கு சமுதாயத்துல நல்ல ஒரு மதிப்பையும் மரியாதையும் உண்டாக்கி தரக்கூடியதாக இருக்கு. ராசியில செவ்வாய் விற்றிருப்பதால நான்காம் இடத்துல இருப்பதாலும் சிலருக்கு அவரது குடும்பங்கள்ல தாய்க்கும் பிள்ளைகளுக்கும் தர்க்கவாதங்கள் ஏற்படலாம். தாயின் உடல்நலத்துல குறைபாடுகள் ஏற்படும். நீங்கள் இருவரும் வீட்டிலேயே இருந்து புது வீடுகளுக்கு போவது, இயந்திரங்களை பழுதாவது, அதற்கு செலவாவது என சின்ன சின்ன செலவினங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கவனமாக இருப்பது நல்லது. உடன்பிறப்புகள் தாயார் வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய நீண்ட நாட்களாக பழகியவர்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. அரசு துறையில இருப்பவர்களுக்கு, வேலை பார்ப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல சிறப்பம்சங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல செருப்பு சம்பந்தமான தொழில், பெட்ரோல், டீசல், பட்டாசு போன்ற துறையில இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் லாபம் பெருகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.